மகளிர் நலப்பிரிவு, லாப்ரோஸ்கோபி அறுவை சிகிச்சை, இருபத்தி நான்கு மணி நேர விபத்து சிகிச்சை பிரிவு. டாக்டர் சிவகுமார் மருத்துவமனை, சத்துவாச்சாரி, வேலூர்.
ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் அருகே உள்ள தக்கோலத்தில் உள்ள தேசிய பேரிடர் மீட்பு படை பயிற்சி பள்ளியில் அவசர காலங்களில் உதவ நாய்களுக்கு தீவிர பயிற்சி அளிக்கப்படுகிறது. இயற்கை பேரிடர்கள் மற்றும் கட்டடம் இடிந்து உண்டாகும் விபத்துகளின் போது இடிபாடுகளுக்கு அடியில் புதைந்திருப்போரை கண்டுபிடிக்க உதவும் வகையில் நாய்களுக்கு பயிற்சி அளிக்கப்படுகிறது. நாய்கள் சாதுரியமாக பயிற்சி எடுக்கும் காட்சிகளை தற்போது பார்ப்போம்.
Good boy, Rambo. Good. शाबाश राजा, भाग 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 राजा भाग।
Very good. Very Ready? Shabash, very good. Shabash, stand. Very good. बहुत बढ़िया. शाबाश, good girl. शाबाश, very good.
இருபத்தி நான்கு மணி நேர ஐசியூ, பொதுநல மருத்துவம், எலும்பு முறிவு சிகிச்சை, இஎன்டி. டாக்டர் சிவகுமார் மருத்துவமனை, சத்துவாச்சாரி, வேலூர்.